Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக்கு வக்ரதுண்டாயதிமிக்கு தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிக்கு மகாசனாதிமிக்கு தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை காண்போம். இன்று இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய திதி இன்று இரவு ஏழு ஐம்பது வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தி ஒன்பது வரை அனுஷ நட்சத்திரம், பின்பு கேட்ட நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஆறு மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, மேஷ ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். மேஷ ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல அஸ்வின் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமத்தை மதியத்திற்கு மேல் உருவாக்குகிறார். காலை பொழுது சிறப்பாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்கள், கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் மதியத்துக்கு பிறகு அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. இன்றைய பொறுத்தவரை மேஷ ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கு. ரெண்டாம் இடத்துல தனக்காரனாக குரு பகவான் சென்று கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாலும் பல்வேறு லாபங்களை பிரச்சனையை கொடுத்தாது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சில சங்கடங்கள் இருக்க தான் செய்யும், சில வம்பு வழக்குகள் இருக்க தான் செய்யும், சில மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் சாதகமாக வந்திருக்கிறார். சனி பகவானும் பதினோராம் இடத்துல இருந்து மிக வலுவாக நல்ல பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறார். சுபகிரகமும் அசுப கிரகமும் உங்களுக்கு லாபத்தை வழங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இன்றைய நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாசலமூர்த்தி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஏழாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் மிகப்பெரிய லாபத்தை வாரி வழங்குவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம், சில உறவுகளை இழந்து அவர்களிலிருந்து வெளியேறி வரக்கூடிய சூழல், பொருளாதாரத்தில் நெருக்கடி. ஏன்னா பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் குரு பகவான். ஜென்மத்தில் குரு பகவான் என்னன்னா, குருதான் புழங்கும் பணம், குருதான் தங்கம். அப்ப என்ன பண்ணுவார்னா தங்கத்தை புழங்கும் பணத்தை தடை செய்வார். அப்ப பேராசைப்பட்டு சில விஷயங்களை செய்து இப்படி வந்து நம்ம பண கஷ்டத்துல மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புலம்ப வேண்டாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்கு. அடுத்த ஆண்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனக்காரகனாக குரு பகவான் வருவார். அதனால் வந்து இப்போ புலம்பி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. புலம்புறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான பணிகளில் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இந்த நல்ல நாளில் ரிஷபராசிக்காரர்கள் காசியில் அருள்பாலிக்கக்கூடிய விசாலாட்சியை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது விசாலாட்சி அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை ஆறாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்யும் போது கடன், நோய், எதிரி இதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடிய நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கிறார். ஒன்பதாம் இடத்து சனி. இப்போ ஒன்பதாம் இடத்து சனீஸ்வர பகவான் லாபத்தை வருமானத்தை கொடுக்கும்போது குரு பகவான் அந்த கடனை உங்களுக்கு தூண்டிவிட்டு கடனை அடைக்க வைப்பார் என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரு கடன் கொடுக்கணும்னா அந்த கடனை என்ன பண்ணுவார்? தூண்டி விடுவார். தூண்டி விட்டு எப்பா அந்த கடனை கொடுத்தே அவனுக்கு ஒரு சூழலை உருவாக்க கடனை கொடுத்து நிம்மதியாயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த நல்ல நாளில் மிதுன ராசிக்காரர்கள் சிதம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிவகாமி தாயாரை மனசுல நினைச்சு நாளை தொடங்கும் போது சிவகாமி தாயார் அருளால் கடன் சிரமம் குறைந்து வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்யும் போது குரு பகவானும் சாதகமாக இருக்கிறார். சனி பகவான் அஷ்டமத்து குருவாக இருந்து சில சங்கடங்களை கொடுத்தாலும் குரு பகவான் சாதகமாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு வேலை கிடைத்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உறவு விஷயமாக, மனை விஷயமாக நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும், வீடு மண்மனை அமையும், யோகம் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் கடகராசிக்காரர்கள் சென்னை திருவொற்றியூரில் அல்ப அருள்பாலிக்கக்கூடிய தியாகராஜ பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும் குரு பகவான் பத்தாம் இடத்துல பயணம் செய்தாலும் சில அலைச்சல்களை தொழில் ரீதியாக, அலுவலக ரீதியாக, வியாபார ரீதியாக கொடுத்து கொண்டிருப்பார். அப்படி கொடுத்தாலும் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது, பயப்பட வேண்டாம். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. அலைச்சல் தான் இருக்கும். அலைச்சலால் ஒரு பெரிய ஒரு சங்கடம்லாம் வந்துடாது. அலைந்து திரிந்து சில விஷயங்களை முடிக்கிற மாதிரி சூழல் வந்துடும். உட்காந்த இடத்துல நான் இந்த விஷயத்தெல்லாம் முடித்தேன், இப்போ வந்து அலைஞ்சு திரிஞ்சு முடிக்கிற மாதிரி தான் வருது அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய நேரமாக இருக்கும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. மழையும் வெயிலும் மாறி மாறி வந்து கொண்டு இருப்பதால் குடை எடுத்துக்கொண்டு பயணம் செய்யுங்க. சில அலைச்சல்கள் இருக்க தான் செய்யும். அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்படும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் திருவேற்காட்டில், சென்னை திருவேற்காட்டில் அருள்பாலிக்கக்கூடிய கருமாரி அம்மன் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், குரு பகவான் ஒன்பதுல இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அதன் மூலியமாக ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஓடி போய் சம்பாதித்து சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வீடு மண்மனை யோகம் அமையக்கூடிய காலம். ஓடி போய் சம்பாரித்து கடல் கடந்து போய் வாணிபம் செய்தார்கள் ஆதி தமிழர்கள் என்று சொல்லி கொண்டிருப்போம். அதே போல கடல் கடந்து சென்று கூட வருமானம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்போ வந்து முயற்சி செய்தால் வரக்கூடிய ஜூன் பத்தொம்போதுல சனி வக்ர காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் குரு பகவான் சாதகமாக இருக்கிற இந்த நேரத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றதுக்கான வழிமுறைகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் சென்னை திருப்போரூரில் அருள்பாலிக்கக்கூடிய கந்தசாமி முருகனுக்கு போய் உங்கள் பாஸ்போர்ட்டை வச்சு படைச்சிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் ஏற்பட்டு அதன் மூலியமாக சம்பாதித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனக்காரகனா சந்திர பகவான் பயணம் செய்கிறார். தனக்காரகனா சந்திர பகவான் பயணம் செய்யும் போது குரு பகவானும் உங்களுக்கு அஷ்டமத்து குருவில் இருந்தாலும் தனக்காரகனா சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாளில் பண வருவாயின் மூலியமாக அஷ்டமத்து குரு கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து விடுபட முடியும். நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அந்த தப்பை குரு பகவான் மாட்டி விட்டுட்டார், அதை பணத்தை வைத்து சரி பண்ண முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவான் நல்லா தான் இருக்காரு. பிரச்சனையை கொடுத்ததே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும் என்பதை புரிந்து கொள்ளணும். இந்த நல்ல நாளில் யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலத்துல சனீஸ்வர பகவான் பார்த்து பார்த்து யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலத்துல குச்சனூர், தேனி குச்சனூர்ல அருள்பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஜென்மத்திலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரத்திலும் கேட்டை நட்சத்திரத்திலும் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வாரி வழங்குவார். ஏன்னா ஏற்கனவே குருவானப்பட்டவர் சாதகமாக இருந்து பார்வை பலனை உங்க ராசியில செலுத்துறாரு, உங்களை பார்க்கிறாரு. குரு பார்வைக்கு தான் கோடி நன்மை. அவர் பார்க்கிறதால பல்வேறு லாபங்கள் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாள். சில அலைச்சல்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் வேலை விஷயமாக ஒரு வேலை பலு இருக்கும். நீண்ட நாட்களாக நமக்கு ஒரு நல்ல வேலை அமையல அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று வேலை கிடைக்கும். ஆனால் வேலை பலு, வேலை அதிகமாக இருக்கும். இன்னும் இவ்வளோ அதிகமான வேலை, இதுக்கு போய் கம்பளம் சம்பளம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் தான் இருக்கும். கவலைப்படக்கூடாது. ஏன்னா சனீஸ்வர பகவான் இன்னும் உங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். வரும் காலத்தில் சம்பளம் வந்து உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். என்ற நல்ல நாளில் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
தனுசு ராசிக்காரர்களை, தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு தொட்டது துலங்க போது, விட்டது கைகூட போது. தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் செய்தாலும், குரு பகவான் ஆறாம் இடத்தில் பயணம் செய்தாலும், பல்வேறு இன்னல்கள், பல்வேறு துன்பங்கள், பல்வேறு சங்கடங்களை கொடுத்தாலும் வாழ்க்கையில் இனிமை வீசக்கூடிய இனிமையான நாள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தொடங்க போகுது. சனி வக்ர காலத்தை தொடங்குவார். இந்த நேரத்தில் உங்களுடைய நோயை சரி செய்து கொள்ள முடியும், எதிரியை சரி செய்து கொள்ள முடியும். ஒரு அற்புதமான வாழ்வு அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வந்து கொண்டு இருக்கிறது. இந்த நல்ல நாளில் தனுசு ராசிக்காரர்கள் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய மணக்குள விநாயகர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சந்திர பகவான், ஐந்தாம் இடத்துல குரு பகவான், உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரனாக பாத சனியாக சனி பகவான் எல்லாம் சேர்ந்து இன்றைய நாளை மிக மிக சிறப்பாக மாற்றுகிறது. எதுனா எதை தொட்டாலும் வெற்றி, எங்க போனாலும் நல்ல பேரு. நீண்ட நாட்களாக நான் வந்து வேலை செஞ்சால் அதுக்கு ஒரு பாராட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் மகர ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டு நடந்துக்கணும். நல்ல விஷயம் நடக்குதுன்னு அவசரப்படக்கூடாது. நிதானம் வேணும். வேகத்தோடு விவேகம், விவேகத்தோடு வேகம், அப்படி அமைத்து கொண்டால் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் பைரவன் பட்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பைரவரை, கால பைரவரை மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பத்துக்கு தொட்டது தொடங்க போது, விட்டது கைகூட போது, நீண்ட நாட்களாக வராத தொகை வரப்போது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது. ஏன்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்குவார். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுத்தாலும் இன்றைய நாளில் வந்து கலப்பான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதாவது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ஆனால் நல்லது வந்து உங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும், கெட்டது வந்து சில வருத்தப்படுறதா இருந்தாலும் நல்லதை நினைத்து கொண்டு பழகுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி காலம் போகிறதால சில சங்கடங்கள் இருக்கதான் செய்யும். இந்த நல்ல நாளில் கும்பராசிக்காரர்கள் விழுப்புரம் திருவாமாத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய முத்தாலம்மனை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முத்தாலம்மன் அருளால் முத்தான வாழ்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஒன்பதாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் திடீர் பணவரவை திடீர் பயணத்தின் மூலியமாக ஏற்படுத்துவார். வேலை விஷயமாக நல்ல ஒரு செய்தி, வேலை விஷயமாக நல்ல நண்பர்களை சந்திப்பது, வேலை விஷயமாக கடவுள் நம்பிக்கையோடு பல்வேறு சூழல்களை உருவாக்கி கொடுப்பது என்று பயணிக்கக்கூடிய இன்றைய நாளில் நடுப்பழனி, மேல்மருவத்தூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடுப்பழனின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த நடுப்பழனியில் முருகப்பெருமான் மரகத முருகப்பெருமானாக அருள்பாலிக்கிறார். சிலையே மரகதத்தில் இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான தெய்வம். மீனராசிக்காரர்கள் என்றவர்கள் கண்டிப்பாக நடுப்பழனி போயிட்டு வாங்க, அது நிறைய மாற்றத்தை கொடுக்கும். மரகத நடராஜராக, மரகத முருகராக, மரகத விநாயகராக, மரகதத்தில் முக்கியமான இஷ்ட தெய்வங்களை வைத்து மீனாட்சி அருள் பெற்ற மீனராசிக்காரர்கள் வணங்கும் போது தீராத துன்பங்கள் தீரும். இன்றைய நாளில் நடுப்பழனியில் அருள்பாலிக்கக்கூடிய மரகத முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் காலையில் சந்திராஷ்டமம் இருக்கிறதால எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. மாலை பொழுதுல எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அன்றாட பணிகளை செய்யுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிதைக்கிற மாதிரி நிகழ்வு நடந்துரும். ஏழரை சனி பாதிப்பில் இருக்குங்க என்பதை புரிந்து கொள்ளணும். அதே சமயத்தில் சில விஷயங்களில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை தீரக்கூடிய சூழலை கூட அமையும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதையெல்லாம் பொறுத்து நிதானித்து செயல்படும் போது, சூசகமாக நடந்து கொள்ளும் போது இன்றைய சந்திராஷ்டமம் விடுபட முடியும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமானம் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராஷ்டமம் விடுபட்டு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிருங்க. மதியம் சந்திராசிரமம் இருக்கிறதால மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில சிக்கல்கள் வரும். ஆனாலும் தனக்காரனா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒன்றும் துன்பம் வராது, பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் சில வாக்குவாதங்கள், சில வம்பு வழக்குகள் வரதான் செய்யும், எச்சரிக்கையாக நடந்துக்கணும். பிள்ளையார்பட்டியில் அருள்பாலிக்கக்கூடிய விநாயகர் பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சந்திராசிரமம் விடுபட்டு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று ஒரு சமநோக்கு நாள், சகோதரர்கள் தினம். இந்த சகோதரர்கள் தினத்துல வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சகோதரர்கள் தினத்துல இருபத்தி நாலு சுக்கிர யோகத்துல வரக்கூடிய இந்த நாள்ல கணவன் மனைவி உறவில் சிக்கல் இருந்தால் சகோதர வழியில் சிக்கல் இருந்தால், இப்போ வந்து ஒரு அண்ணன் இருக்காருன்னா அண்ணன் மனைவியோட அண்ணியோட ஒரு சண்டை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி மனைவியோட ஒரு சண்டை இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்தனாரோட சண்டை இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அன்பர்கள் முருகப்பெருமான ஸ்தலத்திற்கு போய் வெள்ளிக்கிழமையில இந்த சகோதர வழியை துணைவியாரால் வரக்கூடிய சண்டை, அண்ணியோட சண்டை, அண்ணனோட சண்டை, தம்பியோட சண்டை, தம்பி பொண்டாட்டியோட சண்டை என்று இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமான ஸ்தலத்திற்கு போய் இன்றைய நாளில் அர்ச்சனை செய்து கொள்ளும் போது அந்த சண்டையானது தீர்ந்து உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வாழ்த்துக்கள். vplay YouTube channel நேயர்கள், இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த ராசி பலன்களில் அன்றன்றைய ராசிக்கேற்ற கோவில்களை குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அன்றன்று அவற்றை மனதில் இருத்தி அந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது துன்பங்கள் குறைந்து சந்தோஷங்கள் பெருகும். மேலும் இதுபோல எனது காணொலியை காண்பதற்கு vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவுக்காரர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.